1 நாளாகமம் 22வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
அவன் என் நாமத்துக்கு ஆலயத்தை கட்டுவான். அவன் எனக்கு குமாரனாயிருப்பான், நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன்.
ஆமென்.
இஸ்ரவேல் ஆளும் அவனுடைய ராஜ்யத்தின் சிங்காசனத்தை என்றென்றைக்கு நிலைப்படுத்துவேன் என்றார்.
1 என்ன சொல்றாரு? என்னுடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் என் குமாரனாய் இருப்பான், அவன் நாமத்தை தரித்திருப்பான். எவன் ஒருவன் அவருடைய நாமத்திற்குள்ள இருக்கிறானோ அவன் தான் தேவபுத்திரன். அப்பம் பேரு தெரியாதவன் எல்லாம் தேவபுத்திரனாக முடியாது. இன்னைக்கு நம்ம கிடைக்கிற பேரெல்லாம் வச்சிருக்கிறோம். வட இந்தியாவில் போய் ஹிந்தியில் படித்தோம்னா ஹிந்தியில் ஒரு பேர், தமிழில் பைபிள் வாசித்தோம்னா தமிழில் ஒரு பேர், ஆங்கிலத்தில் வாசித்தா ஆங்கிலத்தில் ஒரு பேர், ஒருவேளை லாட்டினில் வாசித்தா லாட்டினில் ஒரு பேர். எதுக்குன்னு கேட்குறேன். எனக்கு இங்கே மதங்கள் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பல மதங்கள் இருக்கு. இந்தியாவில் உருவான மதம் இருக்குது, வெளிநாட்டில் உருவான மதம் இருக்குது. ஏன் அபிரகாமுடைய சந்ததியில் உருவான மதமே மூன்று. மூணு பொண்டாட்டி அபிரகாமுக்கு, மூணு சந்ததி வந்துச்சு அங்க. அந்த சந்ததியில மூத்த பொண்டாட்டிக்கு மகன் யாரு, இளைய பொண்டாட்டி மகன் யாரு, மூணாவது பொண்டாட்டி மகன் யாரு அப்படின்னா கேத்தூராளுடைய பொண்டாட்டியினுடைய மகன் மூலமாக வந்த மதம், ஆபிரகாமுடைய சந்ததியில் உருவான மதம் பாகாய் மதம். இந்த பாகாய் மதத்தினுடைய இறைவன் உலக நாடுகள் முழுவதும் யாவாகிய தேவன். ரெண்டாவது பொண்டாட்டி ஆகிய இஸ்மவேல் மூலமாக உருவாக்கப்பட்ட மதம் இஸ்லாம் மதம். இந்த இஸ்லாம் மதம் மூலமாக உருவாக்கப்பட்ட இஸ்லாத்தில் ஒரே கடவுள், அந்த ஒரே கடவுளுடைய பேர் யா, உலகம் முழுவதும். சரி, முதல் குமாரன் ஈசாக் மூலமாக உருவாக்கப்பட்ட யூத மதத்தினுடைய கடவுள் யா. ஆனா யூதர்கள்ட்ட இருந்து பைபிளை கடன் வாங்கியிருக்கிறோம். அப்ப அந்த நாமம் வரணும்ல, வரல. நாமத்தை மட்டும் மொழிபெயர்க்க ஆரம்பிச்சோம். பேரை மொழிபெயர்க்க கூடாது. கடவுளுடைய பேர் ஒன்றுதான், எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. எனக்கு புத்தரை தெரியும். புத்தருடைய பேர் உலக நாடு முழுவதும் புத்தர் தான், மாற்றப்படலை. அல்லாஹ்வுடைய பெயர் மொழிக்கு மொழி மாற்றப்படவில்லை. எல்லா பேரும் அங்கதான் இருக்கு. ஆனால் கிறிஸ்தவனுக்கு மட்டும் மொழிக்கு மொழி, நாட்டுக்கு நாடு பேர் மாற்றி இருக்கிறான். என்ன காரணம்னு எனக்கு தெரியல. எல்லாம் பணத்துக்கு வேண்டி, வருமானத்துக்கு வேண்டி.
அதனால தான் பரலோகத்தின் தேவன் உங்களை தெரிந்து கொண்டு உங்களை வேர்திரிக்க ஆரம்பித்தார். தேவன் யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரம் 22வது வசனத்தை நம்ம வாசிச்சோம்னா,
நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள்,
யாசுவா யாரை பார்த்து சொன்னார்? வாசிங்க. நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம்.
நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம். ஏனென்றால் இரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது.
இவர் யாரு தெரியுமா? இவர் ஒரு யூதன். இவர் பக்கா யூதனா பிறந்தார், யூதனா வளர்ந்தார், சாகிற வரைக்கும் அவர் யூதன். அதனால தான் சொல்றாரு, யூதனை தவிர எவனும் அறியாமல் ஆராதிக்கிறான், யூதர்கள் மட்டும் அறிஞ்சு ஆராதிக்கிறாங்க. யூதர்கள் மூலமாகத்தான் ரட்சிப்பு வரும். சொன்னவர் யார் தெரியுமா? ஏதோ ரோட்ல போறவனெல்லாம் பேசல. அவர் யார் பேசுனா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு வாசிங்க மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரம் 2வது வருஷத்தை வாசிங்க, 1-2 வாசிங்க.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே யாஷுவா பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே?
ஆமென். வந்தாங்க இப்போ. ஏங்க, உலகத்தின் கிழக்கு பக்கத்திலிருந்து சாஸ்திரிகள் எருசலேம் போயிருக்கிறாங்க. போனவங்க கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? யூதருடைய ராஜா எங்கே பிறந்திருக்கிறார்? பேசுனது யாருன்னு தெரியணும் முதல்ல. நாங்க அறிஞ்சு ஆராதிக்கிறோம், நீ அறியாமல் ஆராதிக்கிற. ரட்சிப்பு எங்கேருந்து வரும்? யூதர்கள்ட்ட இருந்து வரும்னு சொன்னவர் யாருன்னு முதல்ல உனக்கு தெரியணும். ரெண்டாவது ராஜா, மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 11வது வசனத்துல எத்தியோப்பியா ராஜா சொல்றான் பாருங்க. வாசிங்க.
யாசுவா தேசாதிபதிக்கு முன்பாக நின்றார்.
நின்றார்.
தேசாதிபதி அவரை நோக்கி,
தேசாதிபதி இப்ப யாஷுவாட்ட கேட்கிறாரு,
நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டார்.
நீ யூதருடைய ராஜாவான்னு கேட்டார். இப்ப சொல்லுவாங்க இவங்க, அவர் ஆமான்னு சொல்லவே இல்லையே. வாசிங்க.
அதற்கு யாசுவா, நீர் சொல்லுகிறபடிதான் என்றார்.
யாஷுவா, நீர் சொல்லுகிறபடிதான், அதுல மாற்றமே இல்லை. முடிஞ்சுதா? ராஜாட்ட சொன்ன இந்த வார்த்தையை நிமித்தமா ராஜாவுக்கு பயம் உண்டாயிடுச்சு. தெரியுமா உங்களுக்கு? ராஜாவுக்கே பயம். ஆனா இங்க இருக்கிறவனுக்கு பயம் வரல. இவர் யூதருடைய ராஜா, ரைட், இருக்கட்டும். இப்போ மார்க்கு சுவிசேஷம் 15வது அதிகாரம் 10வது வசனத்துல வாங்க. இவரை இப்போ கொன்னுட்டாங்க.
அவர்களை நோக்கி, நான் யூதருடைய ராஜாவை உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்றிருக்கிறீர்களா என்று கேட்டான்.
ராஜா கேட்கிறாரு பாருங்க. இவருக்கு 100% தெரிஞ்சிருச்சு இவர் தான் யூதருடைய ராஜா. இப்ப சொல்றாரு, நான் இவரை விடுவிக்கட்டுமா? வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. சரி, கொன்னுட்டாங்கன்னு வைங்களேன், செத்தாச்சு அவரு. இப்ப மத்தேயு 27 37 வாசிங்க, அப்ப தெரியும் பாருங்க கடைசி வரைக்கும் அவர் யார். 37.
அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்தரத்தை காண்பிக்கும் பொருட்டு இவன் யூதருடைய ராஜாவாகிய யாசுவா என்று எழுதி அவர் சிரசுக்கு மேலாக வைத்தார்கள்.
பார்த்தீங்களா? செத்த பிறகு கூட அவருடைய பொறுப்பை ராஜா அவர்கிட்ட எடுக்கிறதுக்கு மனசு இல்லை. டேய், ஒருத்தன் போய் சொல்லுவான், இவன் ராஜான்னு சொன்னான்னு எழுதுங்கன்று. அவர் சொல்லுவார், நடக்காது, நான் எழுதுனது எழுதுனது தான். அங்கே மட்டும்தான் அவருக்கு தைரியம் வந்துச்சு. ஏன்னா அது தேவனுடைய சித்தம், அங்கே எழுதித்தான் ஆகணும். அங்கே எழுதப்பட்டது யூதருடைய ராஜா. இவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? தமிழ்நாட்டின் கடவுள் இயேசு கிறிஸ்து, ஆங்கிலேயரின் கடவுள் ஜீசஸ், ரோமர்களின் கடவுள் ஈசோஸ். அட பைத்தியமே, உங்ககிட்ட பிசாசு ஏறுனா கொஞ்சமா ஏற வேண்டாமா? அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்து உன்னையும் என்னையும் காத்து நடத்துகிற தேவன் ஒருவரே. அவர் எருசலேமில் பெத்தலேமில் பிறந்தார். அங்க உள்ள வேதபாரகருடைய ஐடியாவின் படி ரோம சக்கரவர்த்தியுடைய அதிகாரத்திற்குட்பட்டு ரோம வீரர்கள் வந்து அவரை பிடித்து அவரை சித்திரவதைப்படுத்தி அவரை சிலுவையில் அறைந்தார்கள். நீ என்ன நினைக்கிற? தமிழ்நாட்டில் தான் அவருக்கு சிலுவை மரணம் ஏற்பட்டதுன்னு நினைக்கிற. ஏன்னா தமிழ் பேர் வச்சிருக்கிறிய. யேசுவா, அவர் தமிழன் அல்ல, அவர் எல்லா நாளும் அவர் யூதன் தான். தன்னை இஸ்ரவேல் என்கின்ற கோட்டத்தை விட்டு வெளியில் வர்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அல்லேலூயா. ஏன்னா ரட்சிப்பு யூதர்கிட்ட வரணும், அப்போ அவர் அங்கே தானே இருக்கணும். அதனால அவர் அங்கே இருந்தார். நீ என்ன நினைக்கிறீமா? தமிழர்களை கொண்டு தேவன் உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். நினைப்பு பிழப்பு கெடுத்துரும். நீ பணத்துக்கு வேண்டி ஊழியம் செய்யற, அதனால மூல முடுக்கெல்லாம் போற. உன்னை விட கேரளாக்காரன் அதோட இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் போல. பிரைஸ் யேசுவா. கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஊழியக்காரன் ரொம்ப கில்லாடி. ஏன்னா இவன் பணம் சம்பாதிக்கிறதுக்காக நாடார் தேசம் காடார் தேசம் போவான். ஆனால் இவனை விட்டுட்டு அவன் உலகம் ஃபுல்லாக இருக்கான். தேவன் இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டாரு. போடா, ரட்சிப்பு யூதர்கள்ட்ட தான் வரும். வேணும்னா காப்பி அடித்து பேசிட்டு இரு. நீ காப்பி பேஸ்ட் பண்ணுறவன், அவன் அப்படி இல்லை, ஒரிஜினாலிட்டி பேசுகிறவன். இப்போ அவன் வழியில் நீ போகணுமா, அவன் உன் வழியில் வருவானா? பிரைஸ் யேசுவா, அல்லேலூயா. அப்போ யூதருடைய ராஜா சொல்றாரு, ரட்சிப்பு யூதர் மூலமாக வரும். யூதர்கள் யாரு? இஸ்ரவேல் வழி வந்த இஸ்ரவேலர்கள்ல ஒரு கூட்டம் தான் யூதர்கள். இவர்களுடைய மதம் யூத மதம். இவர்களுடைய கடவுள் யா. அவர்கள் யாவாகிய தேவனைத்தான் ஆராதிக்கிறார்கள். இப்ப ஏன் இவர்கள் யாவாகிய தேவனை ஆராதிக்கிறாங்க அப்படின்னா, இவர்களை பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க யாவாகிய தேவன் மோசேயின் மூலமாக இந்த பூமிக்கு வருகிறார். வந்தவர் ஒரு பேர் வச்சார். என்ன பேர் தெரியுமா? அவருக்கு பேர் யா. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்க அவர் யா வாவாக இந்த பூமியிலே வந்தார்.
யாசுவா. இப்போ அதனால அவங்க அதை ஆராதிக்கிறாங்க. ரைட். இப்போ நமக்கு புறஜாதிகளுக்கு ரட்சிப்புக்காக வேண்டி, ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் இவரை மாம்சத்தில் வந்தவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? அவர்கள் மேசியாவை தேடினார்கள், இவர் மேசியா என்று சொல்லவில்லை. ஒரு நாள் வந்து கேட்பாங்க, நீர் மேசியான்னா தயவு செய்து உண்மையை சொல்லிடும், நாங்கள் எதுக்கு உங்களை வெறுக்கணும், உங்களை ஏன் அடிக்கணும், உங்களை ஏன் சித்திரவதைப்படுத்தணும், நீர் மேசியான்னு சொல்லிடும். இவர் சொல்லவே இல்லையே. ராஜாட்ட சொன்னார், ஆனால் யூதன்கிட்ட சொல்லவே இல்லை. தெரியுமா? நீங்கள் வேதத்தை புரட்டி பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. சொல்லலை. எதுக்கு? இவனுக்கு நான் ரட்சிப்புக்கு நான் வரல. இவன் ரட்சிப்பு பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொடுத்துட்டேன். இவன் என்ன செய்யறான்? அவிசுவாசம் கொண்டு இருக்கிறான். இன்னும் செவத்துல போய் முட்டி முட்டிட்டு இருக்கிறான். மேசியாவே வாரும், மேசியாவே மாறும் அப்படின்னு முட்டுறான். அப்ப இவனுக்கு வேண்டாம் ரட்சிப்பு. புறஜாதிகளுக்கு ஒரு ரட்சிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கணும். இதுக்காக அவர் யா சுவாவாக வருகிறார். இஸ்ரவேலருடைய அடிமைத்தனத்தை மீட்க யா வாவாக வந்தார். புறஜாதிகளுடைய பாவத்திலிருந்து விடுதலைக்காக யா சுவாவாக வருகிறார். அவருடைய நாமம் யாவே தான். யாதான், யாவை தவிர வேற இல்லை, யாதான். ஆனா இடத்துக்கு தக்கவாறு அந்த யாவை என்ன செய்யறாரு? மாத்திர ரட்சிப்பு எப்படி வரணும்னு சொல்லி. இதை இன்னைக்கு ஏத்துக்கிறதுக்கு யாருக்கும் விருப்பம் வரல. ஆனா தேவன் உன்னையும் என்னையும் அழைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. நீயும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகணும். நீ தமிழனா இருந்தா தேவனுடைய சமூகத்தை போக முடியாது தெரியுமா? உண்மை சொல்றேன். சத்தத்தை கேட்கிறவனோட எனக்கு தமிழ் பற்றி ஜாஸ்தி, தமிழ் வெறி ஜாஸ்தி, உண்மை. ஆனா தேவ சமூகத்தில் வருகிற போது நான் தமிழனாய் வரக்கூடாது, நான் ஆவிக்குரிய இஸ்ரவேலனாய் வரணும். அல்லேலூயா. அதுதான் எனக்கு ரட்சிப்பை தரும், அதுதான் எனக்கு தேவனுடைய ராஜ்யத்தை தரும். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு சங்கீதம் 105வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசிங்க.
அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியே, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே.
ஆமேன். பார்த்தீங்களா? ஏங்க, பரலோகத்தின் தேவன் தமிழர்களை கூப்பிடல, மலையாளியை கூப்பிடல, ஆங்கிலேயர்களை கூப்பிடல. யாரை கூப்பிடுறாரு அப்படின்னா, அபிரகாம் யாரோ அபிரகாமுடைய சந்ததியிலும் அபிரகாமுடைய பிள்ளையுடைய சந்ததியிலும் நீ வரியா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அபிரகாமுடைய தேவன் நீ ஆராதிக்கணும். இவங்க எல்லாரும் பைபிள்லேருந்து ஒரு வசனத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. இயேசுநாதர் சொன்னார், நான் அபிரகாம் இருப்பதற்கு வருவதற்கு முன்பாகவே நான் இருக்கிறேன். இயேசுன்னு ஒரு பார்ட் அங்கே இல்லவே இல்லையே. இங்கிலீஷ் பைபிளில் தேடி பார்த்தேன் இயேசு இருக்கிறாரான்னு, அங்கே பார்த்தா இயேசு இல்லை. சரி, நான் எபிரேய பைபிளில் தேடி பார்க்குறேன், அங்கேயும் இயேசு இல்லை. எப்படி ஆபிரகாம் காலத்துக்கு முன்னாடி இயேசு இருந்தார்? அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, 1578 தான் தமிழ் பைபிளை உருவாச்சு. அதுக்கப்புறம் இவ்வளவு பேர் மாறி கடைசி பேர் இயேசுல வந்து நிற்குது. இப்போ சொல்றான், இந்த இயேசு ஆபிரகாமுடைய காலத்தை காண ஆசையாக இருந்தாராம், கண்டு களி கூர்ந்தாராம். அது யாசுவா.
அது யாஷுவா. ஆமென். அந்த யாஷுவாவுடைய சந்ததியில் நீ வர வேண்டுமானால் ஆபிரகாமுடைய குலத்தில் நீ பிறக்கணும். ஆபிரகாம் தொழுது கொண்ட தெய்வத்தை நீ ஆராதிக்கணும். அல்லேலூயா. ஏசாயாவுடைய புஸ்தகம் 41வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே.
இஸ்ரவேலே, யாக்கோபே, ஆபிரகாமின் சந்ததி எல்லாம் தேவனுக்கு சிநேகிதர். நீ ஆபிரகாமுடைய சந்ததி ஆகணும்னா என்ன செய்யணும்? இதுதான் கொஞ்சம் கஷ்டம், நிறைய பேருக்கு தெரியல. நீ ஆபிரகாமுடைய சந்ததி ஆகணும்னா கலாத்தியர்கிட்ட போகணும். அங்க பவுல் ஒரு காரியத்தை சொல்லி வச்சிருக்கிறான். என்ன அப்படின்னா, கலாத்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 26ல இருந்து 29 வரைக்கும் வாசிச்சா ஆபிரகாமுடைய சந்ததி ஆகிறதுக்கு ஒரு வழி சொல்லி இருக்கிறாரு. வாசிங்க.
நீங்கள் எல்லாரும் மெசியா யாஷுவாவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராக இருக்கிறீர்களே.
ஆமென். மேசியாவின் பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே.
ஏனெனில் உங்கள் மெசியாவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் மெசியாவை தரித்து கொண்டீர்களே.
ஆமென். சரி,
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை,
அப்ப இங்க இயேசு அல்ல, ஜீசஸ் அல்ல, ஈசூஸ் அல்ல, இங்க யாஷுவாவை தரித்து கொண்ட அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள்.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை.
ஆமென். ரைட்டு,
நீங்கள் எல்லாரும் மெசியா யாஷுவாவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
ஒன்றாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் மெசியாவுடையவர்களாயானால்
நீங்கள் மெசியாவினுடைய உடையவர்கள் ஆனால் ஆபிரகாமின் சந்ததியாயும்.
ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள்.
ஏங்க எவ்வளோ பெரிய ஈஸியான கான்செப்டை தந்தார். ஆனால் எவனுக்கும் கண்ணு தெரியல. ஒன்று புரிஞ்சுக்கோ, இயேசு வந்து ஆபிரகாமுடைய தேவன் அல்ல. இயேசு வந்து ஆபிரகாமை காணல, ஜீசஸ் வந்து காணல. கண்டவர் யார்? கண்டவர் எருசலேமில் இருந்தார்ல, எருசலேமில் பிறந்தார்ல, எருசலேமில் அடிக்கப்பட்டார்ல, அவர்தான். அவர் பேர் யாஷுவா. அவர் ஒருவரே ஆபிரகாமை கண்டார், ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஆபிரகாமிடத்திலிருந்து தசமபாகத்தை பெற்றார். ஆபிரகாமின் மூலமாக அவனுக்கு ஆசீர்வாதம் வந்தது. இந்த தேவனுக்கு நீ பிள்ளையாகணும்னா அவருடைய நாமத்தை தரிக்கணும். இன்னைக்கு என்ன அப்படின்னா, இந்தியாவில் பிறந்து உருவான ஒரு மதத்தில் கதை எழுதி வச்சிருக்கு. அந்த கதையை வேதம்னு சொல்றாங்க. அந்த வேதத்தை கிறிஸ்தவன் குறை சொல்லிட்டு இருக்கிறான். ஏய் இங்க வா, உனக்கு தந்திருக்கிறது என்ன தெரியுமா? கதை. ஒருத்தன் எழுதுனா சாவு போகிற நேரம் புதைச்சு போட்டான். அதை வருஷக்கணக்கில் கழிஞ்சு இன்னொருத்தன் தோண்டினா பார்த்தியா அங்கே கிடைச்சிச்சு. கதையை படித்து பார்த்தா முடிவு இல்லை. அதனால அவன் முடிவு எழுதுனா பார்த்தியா, அதுதான் உனக்கு கதை, அதுதான் உனக்கு தெய்வம். உனக்கு கிறிஸ்தவனுக்கு இவன் கடவுள் யார் தெரியுமா? யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை காப்பி அடிச்சு அங்கே இருக்கிற யாசுவாவை விட்டுட்டு இயேசுன்ற பேர்ல கதை எழுதி வச்சிருக்கிறான். இதுதான் இவனுக்கு கடவுள். எனக்கு தெரிஞ்ச ஒரு கேள்வியை கேட்டுட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இயேசுவுக்கு அம்மா அப்பா யார்? சூசையப்பர் இயேசுவுக்கு தகப்பன் அல்ல, யாசுவாவின் தகப்பன். மரியாள் இயேசுவுக்கு தாய் இல்லை, மரியாளின் தாய். நீ எந்த தாயையும் எந்த தகப்பனையும் கொண்டு வந்து யாருக்கோ இணைக்கிற? நான் சத்தியத்தை பேசிட்டு இருக்கிறேன், உன்னை குறை சொல்றதுக்கு இல்லை, நீ திருந்துறதுக்கு, நீ சத்தியத்தை அறிகிறதுக்கு. சத்தியத்தை அறிகிற எவனும் சத்தியவான், சத்தியவான் எவனும் என் வேத சத்தத்திற்கு செவி கொடுப்பான். அல்லேலூயா. நீ செவி கொடுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வேணும்னா என்னை திட்டுவ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் சத்தியத்தை பேசிட்டு இருக்கிறேன். இந்த சத்தியத்தை அறிஞ்சிருக்கிற நீ என்னைக்காவது ஒரு நாள் தேவ சமூகத்தில் தலை குனிந்து கை கட்டி நின்று தேவனுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு நாள் வரும். அன்றைக்கு தேவன் உன்னை பார்த்து சொல்ல போறார், அக்கிரம செய்யக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள். என் பேரை ஒருத்தன் கூவி கூவி சொன்னா அந்த பேரை நீ கேட்கல, அந்த பேரை நீ தரிக்கல, நீ மனுஷனுடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணான ஆராதனை செய்தாய். ஆனபடியினால் அக்கிரம செய்யக்காரனே என்னை விட்டு அகன்று போ என்று சொல்லி அவனை துரத்தி விடுகிற காலம் உனக்கு ஒரு நாள் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க எபிரேயருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனம்.
ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாய் கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாய் கை கொடுத்தார்.
பிரைஸ் யாசுவா. தேவ தூதர்களுக்கே அவர் கை கொடுக்க மாட்டாராம். வேதம் சொல்லுது, அவர் அபிரகாமுடைய சந்ததிக்கு மாத்திரமே அவர் கை கொடுப்பார். நீ நானும் அபிரகாமுடைய சந்ததி ஆகணும். அதனாலதான் பரலோகத்தின் தேவன் அபிரகாமுடைய வீட்டில் ஒரு பொண்ணு வரணும்னு நினைச்சான். அந்த பொண்ணுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னு தெரியுமா? வாசிங்க ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 24வது அதிகாரம் 58 இருந்து 60 வரைக்கும்.
ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோட கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். அப்படியே அவர்கள் தங்கள் சகோதரியாக ரெபெக்காளையும் அவள் தாதியையும் ஆபிரகாமின் ஊழியக்காரனையும் அவன் மனிதரையும் அனுப்பிவித்து,
நல்லா கேளுங்க. இங்க அபிரகாமுடைய வீட்டில் ஒருத்தன் கடந்து போகணும்னா, அபிரகாமுடைய சந்ததியாய் ஒருத்தன் சேரணும்னா அவனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் வித்தியாசமான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு வாசிங்கம்மா.
எங்கள் சகோதரியே, நீ கோடாய் கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக.
எங்கள் சகோதரியே, நீ கோடாய் கோடியாய் பெருகுவாயாக, உன்னுடைய சந்ததியார். அல்லேலூயா. சும்மா இல்ல, உன்னுடைய பகைஞருடைய வாசலை நீ சுதந்திரித்துக் கொள்வாய், உன் சந்ததியார் மொத்தம்.
உனக்கு பகையாளி இருக்க முடியாது, உன்னை ஜெயிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பரலோகத்தின் தேவன் ஆபிரகாமுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்பினவர். நீயும் நானும் ஆபிரகாமுடைய சந்ததியை சேர்ந்து மேசியாவினுடைய ராஜ்யத்திற்குள், மேசியாவினுடைய ஐக்கியத்திற்குள் நீ நானும் கடந்து போக வேண்டும் என்று நினைத்தாலே பரலோகத்தின் தேவன் ஆசீர்வாதத்தின் கூடாய் உன்னை அழைத்து அனுப்புவார். ஏன்னா அன்னைக்கு ரெபெக்காளை தேடி போன அந்த எலியேசர் இன்னைக்கு உனக்கு பரிசுத்தாவியாக வந்திருக்கிறார். இவருடைய சந்ததியில நீ மேசியானிக்காக மாற நினைச்ச அப்படின்னா, யாசுவா மேசியாவை தரிக்கணும்னு நினைச்ச அப்படின்னா, நீ நினைக்கிறதுக்கு முன்னாடியே உன்னை ஆசீர்வதிச்சிருவார். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள இன்றே நாம் ஆயத்தப்படுவோம். இப்போதே வேத வசனத்தை யோசிப்போம், சிந்திப்போம், அதன்படி வாழ பிரயாசப்படுவோம். பரலோகத்தின் தேவன் உன்னை அபரிதமாய் ஆசீர்வதித்து உன்னை அவருடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளியாக மாற்றுவார். நாம் எல்லாரும் கண்களை மூடுவோம்.